சீரார் பவளங்கால் முத்தம் கயிறாக ஏறாரும் பொற்பலகை ஏறி இனிதமந்து நாராயணன் அறியா நான் மலத்தால் நாயடியேற்கு ஊராக தந்தருளும் உத்தர கோசமங்கை ஆராவமுதே அருள் தாளினை பாடி போராண்டவில் கண்மடவி பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. மூன்றங்கு இலங்கு நயன தன் மூவாக வந்தங்கு தேவர்களும் காணாமலரடிகள் தென்தங்கு தீர்த்தித்து அமுதூரி தான் தெளிந்தங்கு முன் தங்கி நின்றிருக்கும் உத்தர கோசமங்கை கொண்டங்கு இடைமருது பாடி குளமஞ்சை பொன்றங்கு அனநடை பொன்னு செல்லாடாமோ.
முன்னீரும் மாதியும் எல்லான் முனிவர் குழாம் பல்நூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தண்ணீர் என கருளி தன் கருணை வெள்ளத்து மன்னூர மன்னுமணி உத்தர கோசமங்கை மின்னேறும் மாட வியன் மாளிகை பாடி பொன்னேறு பொன்முளையீர் பொன்னு சொல்லாடாமோ.
நஞ்சமர் கண்டர்க்க நண்ட தவநாதன் மந்து தோய் மாடமணி உத்தர கோசமங்கை அம்சோலா தன்னோடும் கூடிய அடி அவர்கள்
நெஞ்சுள்ளே நின்ற முதம்
நின்ற முத மூறி கருணை செய்து துஞ்சல் பிற பருப்பான் தூய புகழ் பாடி புஞ்சமார்வல் வலையே பொன்னு சலாடாமோ.
அணு வழியோ நீவையோ என்றிருவர் கணார் கடவுள் கருணையினால் தேவர் குழாம் நானாமே உய்ய ஆட்கொண்டருளி நஞ்சு தன்னை உணாக உண்டருளும் உத்தர கோசமங்கை கோணார் பிறை சென்னி கூத்தன் குணம் பரவி புனார் வனமுலையீர் பொன்னு செல்லாடாமோ.
கொலவரை குடுமி வந்து தனுத்தர கோசமங்கை ததாடு கொன்றை சடையானடியாருள் கொதாட்டி நாயேனை ஆட்கொண்டென் தொல் பிறவி திரோட வண்ணம் திகழ பிற பருப்பான் கதாடு குண்டலங்கள் பாடி கசிந்து அன்பால் கொதாடு பூன்முளையீர் பொன்னு சல்லாடாமோ.
மதாடு பாகத்தன் உத்தர கோசமங்கை மதாடு கொன்றை சடையானடி யாரும் கொதாட்டினாயனை ஆட்கொண்டு பிறவி திரோட வண்ணம் திகழ பிற பருப்பான் காதாடு குண்டலங்கள் பாடி கசிந்து அன்பா கோதாடு பூன்முளையே பொன்னு சொல்லாடாமோ. உன்னற்கரிய திரு உத்தர கோசமங்கை மணி பொழுதிருந்த மாமலையோன் தன் புகழே பணி பணிந்திருந்த பாவங்கள் பற்றறுப்பான் அண்ணாத்தின் மேலேறி ஆடும் அணிமயில் போல் என் அத்தன் என்னையும் ஆட்கொண்ட அணையில் பாடி பொன்னொத்த பூன்முளையீர் பொன்னூசல்லாடாமோ.
கொலவரை குடுமி வந்து குவலயத்து சலாமுது உண்டு தாழ்கடலின் மீதெழுந்து ஞாலம் மிக பரிமேற்கொண்டு நாமை ஆண்டான் சிலம் திகழும் திரு உத்தர கோசமங்கை மலு கரியானை வாயார நாம் பாடி புளித்து அகம் குழைந்து பொன்னூசலாடாமோ.
தெங்குலவு சோலை திரு உத்தர கோசமங்கை தங்குலவு சோதி தனி உருவம் வந்தருளி எங்கள் பிற பருதிட்டு எந்தரமும் ஆட்கொள்வன் பங்குளவு கோதையும் தானும் பணி கொண்ட கொங்குளவு கொன்றை சடையான் குணம் பரவி பொங்குளவு பூன்முளையீர் பொன்னூசலாடாமோ. பொங்குளவு பூன்முளையீர் பொன்னூசலாடாமோ. பொன்னூசல் ஆடாமோ. திருச்சிற்றம்பலம். தலம்பூ போடு துபம் மறந்தறியேன், தமிழோடு செய் பாடல் மறந்தறியேன், நலம் துயிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். செப்பனை உணர்ந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலநெறி அருமறை சிறப்பின் மேலாம் செப்பர வியமமாக திருச்சிற்றம்பலத்துள் நின்று ஒப்பம் நலம் செய்கின்ற பூங்கொழல் பொற்றி பொற்றி அது கோத்நாம்பிக்கம்பரனாகிய அருள் கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
சிற்றம்பலம்.
வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். கல்லாப்படையும் கருதாப்படையும் கசிந்துருகி நில்லாப்படையும் நனையாப்படையும் நந்தெழுத்தை
சொல்லாப்படையும் துதியாப்படையும் தொழாப்படையும் அடிநாயன் செய்த எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. இனி ஒரு கருவறை காணாது செய்யும் இனிதமுடன் எடுத்த பொற்பாதத்தில் உய்யும் பணித்த சடை அண்ணலவர் பேர் புகழை பிதற்றும் பன்னிரு திருமுறையே எங்கள் தமிழ் வேதம், எங்கள் தமிழ் வேதம், எங்கள் தமிழ் வேதம். பன்னிரு திருமுறையே எங்கள் தமிழ் வேதம்.
உலகெல்லாம் சிவபுரமாக வேண்டும். போற்றியோம் நமச்சிவாய. காவாய் கைலை மலையானே போற்றி போற்றி.
கடவுளே போற்றி. நமக்கு பலம் நமக்கு பலம் சிவ சிவ
திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். சிவ சிவ.
ஒரு மயிரனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமத்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெரும் நினைது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். மதமான பேர் பிரியாது இருக்க வேண்டும். மறுவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும். உன்னை மறவாது இருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும். தர்மமிகு சென்னையில் கந்த கோட்டத்தோட தலமோங்கும் கந்த வேலே தன்முக துய்யமணி உன்முக தெய்வமணி சண்முக தெய்வமணியே.
திருச்சிற்றம்பலம். காற்றாலே புவியாலே ககனமதனாலே கனலாலே புனலாலே கதிராதியாலே கூற்றாலே பிணியாலே கொலை கருவியாலே கோலாலே பிற இயற்றும் கொடுஞ்செயல்களாலே வேற்றாலே என் யான்றும் அழியாதே இருக்கும் மெய்யளிக்க வேண்டும் என்றேன் விரைந்தளித்தான் எனக்கே. ஏற்றால் இழிவன நிலையாதில் உலகீர் எந்த அருட்பெரும் ஜோதி இறைவனைச் சார்வீரே.
ஐங்கரனை ஒத்தமன ஐம்புலமகற்றி வளர் அந்தி பகலற்ற நிலை அருள்வாயே. அம்புவிதன குல்வல செந்தமிழ் வழுத்தி உனை அன்போடு துதிக்க மனம் அருள்வாயே. தங்கியதவ துணர்வு தந்தடிமை முத்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. தண்டடிகை பவுசு எந்த மதிக்க வல சம்பிரமவித துடனை அருள்வாயே. மங்கைய சுகத்தை வெகு இங்கிதமே நூற்றமன உன்றனை தமைய அருள்வாயே. மண்டலிகர பகலும் வந்த சுபராட்சை புரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. பொங்கிலுயர் பெற்று வள தென்கரையில் அப்பலருள் கொண்டு உடல் உற்ற பொருள் அருள்வாயே. குஞ்சர முகர் கிளைய கந்தன் என வேற்று பெரு கொங்கணகிரிக்குள் வள பெருமாளே. கொங்கணகிரிக்குள் வள பெருமாளே அருள்வாயே பெருமாளே அருள்வாயே.